நடிகர் விஷால் முகத்தை மூடிட்டு ஓடி இருக்காரு. நடிகர் விஷால் ஒரு பக்கம் நடிகர் சங்க பொறுப்புகள், இன்னொரு பக்கம் தொடர்ந்து அடுத்தடுத்த படங்களோட படப்பிடிப்புன்ட்டு பிஸியா இருந்துட்டு இருக்காரு. அவரை மாதிரி பேச்சுலரா இருந்த அவருடைய நண்பர்கள் எல்லாருமே திருமணமாகி செட்டில் ஆயிட்ட நிலையில நடிகர் சங்க கட்டடத்தை கட்டி முடிச்சுட்டு அதுல இடம்பெற இருக்க திருமண மண்டபத்துல தான் தன்னுடைய திருமணம் நடைபெறும் அப்படின்ட்டு உறுதியா சொல்லி வந்துட்டு இருக்காரு விஷால். இடையில அவருக்கு வேற ஒரு பெண்ணோட திருமணம் நிச்சயமாகி துரதிருஷ்டவசமா அதுவும் பாதியிலே நின்னு போச்சு. ஒரு சில நடிகைகளோட சேர்த்து கிசு கிசுக்கப்பட்ட வந்த நிலையில எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வைக்கும் விதமா தான் யாரையும் காதலிக்கல அப்படின்ட்டு சொல்லிட்டாரு விஷால். இந்த நிலையில இளம் பெண் ஒருவரோட முகத்தை மூடின மாதிரி விஷால் ஓடும் வீடியோ ஒண்ணு இப்போ வைரல் ஆயிடுச்சுக்கு. அந்த வீடியோல நியூயார்க்ல ஒரு இளம் பெண்ணோட விஷால் ஜாலியா நடந்து போயிட்டு இருக்காரு. அப்போ அவர் அங்க கண்டுபிடிச்ச ஒரு ரசிகர் தூரத்துல இருந்து அவருடைய பேரை சொல்லி அழைக்க விஷால் அதிர்ச்சியாகி உடனே தான் அணிஞ்சிருந்த கோட் மூலமா தன்னுடைய முகத்தை மறைச்சிக்கிட்டு அந்த பெண்ணையும் வேகமா இழுத்தபடி ஓடி இருக்காரு. இந்த அளவுக்கு அவரு முகத்தை மறைச்சபடி ஒரு பெண்ணோட ஓடுறதால ஒருவேளை அவங்க விஷாலோட காதலியா இல்ல யார் அந்த பெண் அப்படின்ட்டு பலரும் சோசியல் மீடியால கமெண்ட் அடிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க.